Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்திய ரயில்வேலேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய ரயில்வேயில் நிரப்பப்பட உள்ள 368 துறை கட்டுப்பாட்டாளர் செக்ஷன் கண்ட்ரோலர் பணிக்கு தகுதியானவர்களிடமிருந்து 14ஆம் தேதிக்குள் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. சரியா? வேலைவாய்ப்பு அறிவிப்பு பயன் பாருங்கள். ஜென்ரல் 4/2025. பணி பார்த்தீங்கன்னா செக்ஷன் கண்ட்ரோலர். சரியா? மொத்த வேகன்சி பார்த்தீங்கன்னா 368 வேகன்சி இருக்குது. சம்பளம் பார்த்தீங்கன்னா மாதம் 35,400 சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பாருங்கள், 1/1/2026இன் படி பொது பிரிவினர் 20 முதல் 33 வயதுக்குள் இருக்க வேண்டும். சரியா? ஓபிசி பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, ஓபிசி பிரிவினருக்கு ரயில்வேயில் விதிமுறைப்படி வயது வரம்பு சலுகை தரப்படும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? தகுதி பாருங்கள், ஏதாவது ஒரு பாடப்பிரிவில் இளநிலை பட்டம் பெற்றிருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. ஏதாச்சும் பெற்றிருக்கணும், என்ன கோர்ஸ்னால் பரவாயில்ல. சரியா? தேர்வு செய்யும் முறை பார்த்தீங்கன்னா ஆன்லைன் வழி தேர்வு ஃபஸ்ட்டு நடத்துகிறாங்க. ரெண்டு மருத்துவ தகுதி தேர்வு மெடிக்கல் பார்க்குறாங்க மற்றும் சான்றிதழ் சரிபார்ப்பு மூன்றாவது. சரியா? அடிப்படையில் தகுதியான தேர்வர்கள் தேர்வு செய்யப்படுவர். எழுத்து தேர்வுக்கான வினாத்தாள் பட்டப்படிப்பு தரத்தில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரீசனிங், அடுத்து analytical and mathematical capability, logical capability பிரிவிலிருந்து கேள்விகள் கேட்கப்படும் அப்படின்னு சிலபஸ் படி சொல்லியிருக்காங்க. சரியா? எழுத்துத் தேர்வு குறித்த விவரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தகுதியானவர்கள் இ கால் கடிதம் மூலம் தெரிவிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, பெண்கள், முன்னாள் இராணுவத்தினர், திருநங்கைகள் ரூ. 250 செலுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இதர தவிர அனைத்து பிரிவினர்களுக்கு வந்து ரூ. 500 செலுத்த வேண்டும். கட்டணத்தை ஆன்லைன் மூலமாக தான் செலுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. தெளிவாக பார்த்துக்கோங்க. சரியா? விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா www.rrbchennai.gov.in என்ற இணையதளம் மூலமாக ஆன்லைனில் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். சரியா? ஆன்லைனில் விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் பார்த்தீங்கன்னா 14/10/2025.